எட்டாவது நாள் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க ஒலிம்பிக்ஸில்? கண்டிப்பாக நாலு மெடலுக்கு உறுதியாக இருக்குன்னு நம்ம நேற்று பேசியிருந்தோம். பட் ஒரு மெடல் கூட உறுதி இல்லாமல் போயிடுச்சுங்க. மனு பாக்கர் கோல்டு அடிப்பாங்கன்னு நினச்ச டைமில் அவங்களால தேர்ட் பொசிஷன் கூட வாங்க முடியல. தேர்ட் பொசிஷனுக்கும் மனு பாக்கருக்கும் ஒரே பாயிண்ட் தான். பட் ஷூட் ஆஃபில் நம்ம லூஸ் பண்ணிட்டோம். அவங்களுக்கு ஃபோர்த் பொசிஷன் தான் கிடச்சிருக்கு. ஆர்ச்சரியில் தீபிகா குமாரி அண்ட் பஜான்கர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. தீபிகா குமாரி ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸை வின் பண்ணி குவார்ட்டர் ஃபைனல்ஸ் போனாங்க. ஆனால் அந்த குவார்ட்டர் ஃபைனல்ஸ் கொரியா கூட நடந்ததுனால நம்மளால் வின் பண்ண முடியாமல் லூஸ் பண்ணிட்டாங்க. பஜான்கர் பதினெட்டு வயசே ஆன இளம் வீராங்கனை ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்ஸ்லேயே அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க. Next category boxing. Nishant Dev seventy one K G கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணார். கண்டிப்பாக அவர் செமிஃபைனல்ஸ் போவார்னு எதிர்பார்த்த நிலையில் அவரும் லூஸ் பண்ணியிருந்தார். செயிலிங்கில் Nethra Kumanan twenty fourth, Vishnu Saravanan twenty தேர்டாக finish பண்ணியிருக்காங்க. அதாங்க டே எயிட்டில் நம்ம நினச்ச நாலு மெடலில் நமக்கு நாலு மெடலுமே வரல. டே நைனில் நமக்கு மெடல் கிடைக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக டே நைனில் நமக்கு மெடல் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்மிண்டனில் லக்ஷ்யா சென் செமிஃபைனல்ஸ் விளையாட போகிறாரு டென்மார்க் வீரரை எதிர்த்து இன்னைக்கு பிற்பகல் மூன்றரை மணி அளவில். செமிஃபைனல்ஸ் மட்டும் வின் பண்ணிட்டார்னா first men to qualify for finals and to achieve a medal அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. அடுத்தது ஹாக்கி மென்ஸ் கிரேட் பிரிட்டனை எதிர்த்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ் விளையாட போகிறாங்க மதியம் ஒன்றரை மணிக்கு. இந்த ரெண்டுலேயுமே கண்டிப்பாக நமக்கு மெடல் இருக்குது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். Next category twenty five metre rapid fire பிஸ்டலில் விஜய் Veer Sidhu and Anish Bhanwala twelve தேர்ட்டிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கோல்ஃபில் சுபான்கர் சர்மா, ககன்ஜீத் புல்லர் ரெண்டு பேருமே ஸ்ட்ரோக் பிளேயில் இன்னைக்கு விளையாட போகிறாங்க. அத்லட்டிக்ஸில் women's three thousand metre steeple சேஸில் பவுல் சௌத்ரி ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு களமிறங்குறாங்க. மென்ஸ் லாங் ஜம்ப் குவாலிஃபிகேஷனில் ஜெஸ்வின் அல்ட்ரின் வந்து டூ தேர்ட்டிக்கு கம்பீட் பண்ண போகிறாரு. பாக்ஸிங்கில் கண்டிப்பாக நமக்கு ஒரு மெடல் இருக்குது. லோவ்லினா இன்னைக்கு மூணு ரெண்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அவங்க வின் பண்ணால் நமக்கு மெடல் கன்ஃபார்ம். செயிலிங்கில் Vishnu Saravanan three thirty five பிஎம்க்கும் Nethra Kumanan six five பிஎம்க்கும் participate பண்ண போகிறாங்க. இன்றைக்கி மூணு மெடல் கன்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். லக்ஷ்யா சென் பேட்மிண்டனில், லோவ்லினா பாக்ஸிங்கில் இந்தியா செமிஃபைனல்ஸ் போகணும். நீங்கள் இன்னைக்கு யார் மெடல் பண்ணுவா, நேற்று யார் மெடல் பண்ணுவாங்கன்னு நினச்சிங்க அப்படிங்கிறத கம கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஒலிம்பிக்ஸில் இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.